Karainagar. பார்க்குமிடமெங்கும் இந்து கோவில்கள். அதை ஒரு சிவபூமி என்றே பலரும் சொல்வதுண்டு.
இந்த சிவபூமி என்றால் இங்கே உள்ள மக்கள் அநேகமாக தெய்வ இந்துக்கள், 100க்கு 99% மக்கள் இந்துக்களாகத்தான் இருந்தவர்கள், இப்போவும் இருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த பூசை வழிபாடுகள், இந்துக்களினுடைய அந்த பிதிர்க்கடன்களோ எந்த ஒரு விஷயத்திலும் நல்ல நம்பிக்கையும் இதுவும் கொண்ட மக்களாகத்தான் இன்றைக்கும் இருக்கிறார்கள்.
பழமையான சம்பிரதாயங்கள், பழக்க வழக்கங்களை இன்றும் தன்னுடன் வைத்திருக்கும் மிக பழமையான ஊர்.
Karainagarல வந்து 1000 ஏக்கர் நெல் வயல் தெற்கு பக்கமாக இருக்குது. அந்த நெல் வயல்கள் இன்றைக்கு ஒவ்வொருத்தரும் உரிமையாளர்கள் ஒவ்வொரு அந்த இத்தனை பரப்பு ஒவ்வொரு பரப்புகளுக்கு ஏற்ற மாதிரி உரிமையாளர்கள் இருக்கணும். அந்த வயல்கள் உண்மையாகவே வந்து Vanni யில் இருந்து 7 நாச்சியார், அதாவது அவ அந்த நாளத்தில் ஒரு வளமை இருந்தது. அவ கல்யாணம் கட்ட முதல் அவைண்ட அவ கல்யாணம் கட்ட போகிறவர்களோட அவை ஒரு 7 பேர், 7 ஆம்பளைகள் ஒரு படகிலையும் 7 பொம்பளைகள் ஒரு படகிலையும் இங்கே ஐயனாரை கும்பிட்றதுக்காக வந்தவ. ஐயனார்கிட்ட கும்பிட்டுட்டு தான் போய் தாலி கட்டுற வழமை. அப்படி வரும்போது அந்த 7 அந்த புருஷன்மார் 7 பேரும் கடல்லே அடித்து செல்லப்பட்டு இறந்துடணும். இறந்த உடனே அவ இங்கே எப்படியோ கரை ஒதுங்கிடணும் இந்த 7 பொம்பளைகளும். அந்த 7 பொம்பளைகளும் கரை ஒதுங்கினபடியால் அவ திருப்பி தாங்கள் கல்யாணம் கட்டுற இல்லையேன்னு சொல்லி இங்கே வந்து இந்த ஊருக்கு இந்த வயல்களை வளமாக்கி இந்த நெல் வயல்களை உருவாக்கினவ. அவ இறந்ததினுடைய ஒரு ஞாபகார்த்தமாகத்தான் இன்றைக்கும் எங்களுடைய ஆக்கள் நாச்சியார் கோவில் என்று சொல்லி அது அந்த வயலுக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது, அவைக்கு பொங்கல் வைக்கிறது. ஏனென்றால் அவை அந்த வயல் வழியை உருவாக்கி தந்ததுனால நன்றி கடனுக்காக அந்த நாச்சிமார்களுக்கு பொங்கல் வைக்கிறது. அது ஒரு வரலாறு.
வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்தே வாழும் ஊர். இதற்கு காரை தீவு என்கின்ற இன்னொரு பழைய பெயரும் உண்டு.
காரைக்கால் என்ற இடத்துலேருந்து மக்கள் வந்து குடியேறின காரணத்தால் என்று சொல்லுகிறார்கள். அந்த காரை செடி வளர்ந்த காரணத்தினாலே காரைதீவுகள் சொல்லியும் ஒரு பேர் சொல்லுகிறார்கள். ரெண்டு காரணங்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். அதனால் தான் இது காரைதீவுன்னு சொல்லி பேர் வந்ததுன்னு சொல்லி சொல்கிறார்கள்.
காரைதீவின் ஆதிக்குடிகள் தாமிரபரணி மக்கள் என்றும் பல்லவ வம்சாவளிகள் என்றும் மணிபல்லவத்தீவு என்கின்ற இன்னொரு பெயரும் இருந்தது என்றும் சொல்கின்றது காரை நகரின் வன்மையும் தொன்மையும் என்கின்ற நூல். அதை மறுப்போரும் உண்டு.
எங்களுடைய காரை தொன்மை என்று சொல்லுகிற ஒரு நூலில் இந்த கருத்து மிக நிறைவாக வந்திருக்கின்றது. என்னென்னு சொல்லி கேட்டால், இந்த தீவை மணிபல்லவம் என்று சொல்லுகின்ற தீபம் என்று சொல்லியும், அந்த மணிபல்லவம் என்று சொல்லுகின்ற மணிமேகலை என்று சொல்லுகின்ற அந்த கதையிலே வருகின்ற கதையிலே மணிபல்லவத்துக்கு அந்த மணிமேகலா தெய்வம் அந்த கொண்டு வந்ததாகவும் அந்த தீவு இதுதான் சொல்லியும் சொல்லப்படுறதுக்கு சில ஆதாரங்கள் அவர் காட்டியிருக்கிறார்கள். ஆனால் இதை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள இல்லை. நயினாதீவு தான் இது ஒரு மணிபல்லவம் சொல்லி இதை பெரும்பாலும் அதை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால இந்த கருத்துக்கு பெரும்பான்மை மக்கள் இப்பொழுது இடம் கொடுக்காமல் வந்து கொண்டிருக்கிறார்கள். இது மணிபல்லவம் என்ற பெயரோடு இருந்திருக்கலாம்.
மேலும் ஜம்புகோளப்பட்டினம் காரை தீவிலிருந்து அழிந்த பெருந்துறை என்பதாகவும் இப்போதிருப்பது எஞ்சியது என்றும் சம்பில் துறையும் கோவளவுமாக கோளப்பட்டினமாகியது என்றும் சொல்லப்படுகின்றது.
அது போதிய ஆதாரங்கள் என்னிடம் போதிய இல்லை. ஆனால் இது என்னன்னு சொல்லி கேட்டால் சில வெளி இடங்களில் இருந்து, இந்தியா போன்ற இடங்களிலிருந்து கப்பல் போக்குவரத்துகள் கூடுதலாக அந்த காலத்தில் கூடுதலாக இருந்தது. அப்போ இது வந்து பெரிய துறைமுகமாக பெரும் பட்டணமாக விளங்கி இருக்கின்றது. அந்த இடம் இன்றைக்கும் பெரிய மடங்கள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த மடங்களில் தங்கி நின்று போவதற்கு கூட அந்த காலத்தினுடைய வசதிகள் இருந்திருக்கின்றன. அடுத்த அதுக்கு பிறகு எங்களுடைய நான் சிறு பிள்ளையாக இருக்கிற காலங்களில் அந்த இடத்துல இருந்து வடக்கன் மாடுகள் போன்றவைகள் இங்கே அந்த துறைமுகத்தினூடாக கொண்டு வரப்பட்டன. அடுத்தது என்னுடைய தாயினுடைய தகப்பன் ஆட்கள் எல்லாம் நெல் வியாபாரம் இந்த துறைமுகத்தினூடாகத்தான் இங்கே கொண்டு சென்றிருக்கிறார். அதுவும் அந்த காலத்தில் இந்த பாய்க்கப்பல் மூலம், பாய்க்கப்பல் தான் அதிகமாக அந்த காற்று வர்ற காலத்தில் தான் இந்த பாய்க்கப்பல் மூலம் இங்கே கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். அப்போ அடியான காலங்களில் அங்கே இருந்து தென்னகத்தில் இருந்து இங்கே கொண்டு வந்து இங்கே வியாபாரம் செய்து மக்களாக என்னுடைய அம்மா அப்பா பொன்னம்பலம் என்று சொல்லுவார்கள். ஆனால் அவர் வடக்கே போகின்ற காரணத்தால் வடக்கற்ற பொன்னம்பலம் என்று சொல்லி சொல்லுவார்கள். வடக்கற்ற பொன்னம்பலம் என்று சொல்லி சொல்லுவார்கள். அவர்கள் இந்த நெல் வியாபாரம் போன்ற இதில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அது சாயம், உடுப்புகளுக்கு சாயம் தீட்டுற தொழிலும் அந்த காலத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்திருக்கிறார்கள் காரணர் மக்கள். அதனால சாயம் போட்ட உடுப்புகள் எல்லாம் ஏற்றுமதி செய்யப்பட்ட ஒரு காலமும் இருந்திருக்கின்றது.
இங்கே நெடுந்தீவை அரசாண்ட மன்னன் வெடியரசன் பேரில் வீதியொன்றுண்டு. வெடியரசன் தன் மனைவியான நீலகேசிக்கு மாளிகை ஒன்று கட்டியதாகவும் அது இப்போது அழிந்து கடலரித்து போனதாயும் அந்த ஆய்வு சொல்கின்றது.
சிதைவிட்ட நிலையில் அடிவிட்ட நிலையில தான் இருக்கின்றது. நீலங்காடு என்ற இடத்து படகாடு சந்திலிருந்து நேர போக நீலங்காடு. அப்போ வாடி இருந்தது, கடற்கோட்டை இருக்கின்றது. கடற்கோட்டை முன்னுக்கு அந்த காலத்தில் ஆங்கிலேயர் இருந்த வெள்ளைக்காரர். அப்போ எங்களுடைய அண்ணா அதில் வேலை செய்தவர் அந்த மிலிட்ரி கேம்பில். அப்போ அந்த காலத்தில் அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு வெடியரசன் மாளிகை இருந்தது. அது இன்றைக்கு நலிவுற்று சிதைவுற்று அடிபட்டு அந்த இதை இருக்கு. இது பழைய கட்டடங்கள் இருக்குது. அது இந்த வரலாற்று கட்டடம். ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி அம்பாள் என்று அதில் ஒரு பெண்கள் கோயில் இருக்கின்றது. அந்த இடம் வந்து அதிலிருந்து பொங்கல் வரையும் அந்த பிள்ளையார் கோயில் வரையும் ராசாவின் தோட்டம் என்று ஒரு அரசன் ஆண்ட இடம். அது ஒரு ராசா இருந்த இடம். அதுதான் இன்றைக்கும் ராசாவின் தோட்டம். அவன் மனைவியின் இடம்தான் ராசாவின் தோட்டம். அங்கே இருந்து கொண்டு தான் அங்கே ஒரு மங்கள அவருக்கு அங்கே கட்டப்பட்டது அந்த காலத்தில். எங்களை தாய் தந்த பேரன் புட்டன் காலத்தில் சொன்ன கதை. ஆனால் எங்களுக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் கட்டடம் இருந்தது தெரியும். நாங்கள் முந்தி சாதகமாக போய் வர்றாங்க. அழிஞ்ச நிலையில் இருந்தது கட்டடம்.
காரை நகரில் பலர் 100 வயதை எட்டிப்பிடிக்கும் வயதுக்காரர். பழைய வீடுகள் வசதியோடு இருந்தாலும் பெருசுகள் மட்டும் தனியே.
தெய்வான பிள்ளை 94 அதில் தான் படித்தேன் நான். வேறு பள்ளிக்கூடத்துக்கு போக இல்லை, அங்கே தான் படித்ததும் இருந்ததும் இந்த வீட்டில் தான். பிறந்து வளர்ந்ததும் இந்த வீடு தான். அவர் வந்த பிறகும் இந்த வீடு தான். அவர் இருந்து போய் இப்போ 6 வருஷம் அவர் போயிட்டார், நான் இருக்கிறேன்.
அவர்களை யாரும் தேடி வந்துவிட்டால் மனதுக்குள் குதூகலம். அந்த பெருசுகளோடு அவர்களின் பழைய கால பொருள்களும் புழங்குகின்றன. வீடு, பெட்டகம், அகப்பை, ஆட்டுக்கல்லு, கொத்து, சேர், பறை, புசல், நிறைய பழைய பொருட்கள். பனங்கிழங்கு, ஒடியல் மா, ஒடியல் பிட்டு, பச்சை அரிசி சோறு உணவுகளோடும் இளமையோடும் இவர்கள். இன்னும் பழைய பழக்க வழக்கங்களை மறவாத ஊர். திருமணங்கள் சொந்தங்களுக்குள் தான்.
சொத்துகள் வந்து வேறு இடத்துக்கு போகிறதுக்கு முப்பாட்டன் காலத்திலிருந்து அப்படி ஒரு இது என்னென்ன மாமாண்ட பிள்ளையை முடிக்கிற அந்த முறை வந்து இன்னுமே இங்கே அது பழைய காலத்திலிருந்தே மாதிரி கொண்டு வருது. காரணம் எங்களோட இடத்தை பொறுத்த வரைக்கும், இந்த தாளையடியை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக மாமாண்ட பிள்ளை, மற்ற அப்பட்ட தங்கச்சியாட்ட பிள்ளை, அத்தைன்ற பிள்ளை, அப்படியான ஆக்களை கல்யாணம் கட்டினா தான் கூடுதலான ஆக்களாக இருக்குது. எனக்கு 29 வயசு, 88ஆம் ஆண்டு பிறந்த நான் தை மாதம் 29 வயது. நான் இன்னும் கல்யாணம் செய்யலை. எங்களோட அண்ணா ஒரு ஆள் கல்யாணம் செய்யலை, அதனாலே நான் செய்யலை. நான் செய்கிறது என்றாலும் இங்கே தான் செய்வேன்.
தகப்பன் கட்டுகிற வீடு எப்போதும் கடைசி மகனுக்குத்தான் சட்டம்.
இங்கே வந்து அதான் அந்த பருத்துறை அந்த பக்கத்தில் அந்த வீடு வந்து ஒரு பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் வீடு கட்டி கொடுக்குறது. இந்த முறை கார்னரில் அந்த பிள்ளை, எந்த பிள்ளை வீட்டில் ஆம்பளை பிள்ளையாக இருக்கிறானோ அந்த கடைசி பிள்ளை தான் அந்த வீடு வளவு. இப்போ நான் இப்போ இருப்பேன்னா என்னுடைய இந்த வீடு தாய் தகப்பன் வீடுன்ற இது நமக்கு தகப்பன் தாய் சகோதரங்கள் விரும்பி தம்பிக்கு தான் என்று சொல்லி அவை அந்த மன உறுதி அளித்தால் நாங்கள் அதிலே இருக்கலாம்.
Karainagar ஒரு வெப்பமண்டல பிரதேசம். ஒரு பக்கம் களப்பும் மறுபக்கம் ஆழம் குறைந்த கடலும், காய்ந்து வறண்டது போல களப்பு தொழிலும், கொஞ்சம் வயல்களோடு நடுவில் அடர்ந்த மரங்கள் நிறைந்த குளிர்ச்சியான ஊர்.
இல்லை, அந்த நாவல் மரங்களில் அந்த நாளையில் வச்சதுக்கு காரணம் வந்து இந்த நாவல் மரம் எங்கே இருக்கிறதோ அந்த நாவல் மரத்தினுடைய வேர்கள் இந்த நிலத்தடி நீரை நன்னீராக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. அதே மாதிரி நெல்லி மரங்கள், நாவல் மரங்கள் அருகில் இருந்தால், ஒரு கிணத்துக்கு அருகில் இருந்தால் அந்த கிணறு வந்து நல்ல தண்ணி ஆகிறதுக்குரிய வாய்ப்புகள் கூட இருக்குது.
பட்டுக்கோட்டை முடிவிலிருந்து 5 நிமிட தூரம் போகும் வழியில் களப்பு கடல். எங்கு பார்த்தாலும் களங்கட்டி வலைகள், வலை வீசுவோர், தூண்டிற்காரர்கள், பாய் விரித்தோடும் மர மச்சிவாய் வள்ளங்கள், இப்போது பிளாத்திக்கும் கூடவே. எங்கு பார்ப்பினும் கோவில் கோபுரங்கள். பொன்னாலை கோவில் கோபுரத்தில் ஏறி நின்று பார்த்தால் தமிழ்நாட்டின் கரை வெளிச்சங்கள் தெரியுமாம்.
இந்த விழாவில் ஐயனார் கோயில் என்று சொல்லுகிற ஒரு கோயில், அது ஒரு பழைய காலத்து மன்னனாலே, தமிழ்நாட்டு மன்னனால் அது கட்டப்பட்டதுன்னு சொல்லியும் பெரிய உயர்ந்த கோபுரங்களையும் இந்த இதுகளையும் கொண்டு இருந்ததாக இருக்கப்படுகிறது. அதுக்கும் இந்தியாவிலிருந்து தான் அந்த பெருமக்களை இங்கே கொண்டு வந்து அங்கே பூசைக்கு செய்யப்பட்டதாகவும் அந்த அந்தனருடைய பரம்பரை தான் இப்போ ஈழத்து சிதம்பரத்திலையும் இப்போ பூசை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த வைத்தீஸ்வர குருக்கள் சொல்லுகிற குருக்கள் மற்றும் மங்களேஸ்வர குருக்கள் போன்றவைகளெல்லாம் இருக்கிறார்கள். அவர்களுடைய இங்கே பரம்பரையெல்லாம் அந்த தென்னகத்திலிருந்து வந்த பிராமணருடைய பரம்பரையாகத்தான் இருக்கின்றது. அவை அந்த பெரிய கோயிலை இந்த ஒல்லாந்தர்கள் முதல்ல அழிக்க போக அவர்களுக்கு நோய் ஏதோ ஏற்பட்டதுன்னு சொல்லியும் அதனாலே அவர்கள் உள்ளே போக முடியாமல் இருந்ததுன்னு சொல்லியும் பின்பு அங்கே இருக்கின்ற பூசகர்கள் அந்த கோயிலே உள்ள விக்கிரங்களை அதை அழித்து போடுவார்கள் என்ற பயத்தினால அங்கே இருக்கிற விக்கிரகங்களை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே திண்ணபுரத்தில் இட்டதாகவும், சிவன் கோயில் ஈழத்து சிதம்பரம் அதை இட்டதாகவும், அது அந்த குளத்தில் இட்டதுனால அந்த குளம் தூர்ந்து போய் விட்டதாகவும் முதல்ல ஆண்டி முனிவர் அவர்களால் தான் பைரவர் சூலம் வச்சு அதில் அவர் வழிபாடு செய்து கொண்டு வந்தார். பின்பு இந்த குளத்தில் அவருடைய கனவில தோன்றி இந்த இடத்துல தான் இருக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்த தோன்றின இடத்துல கிடைச்ச உருவத்தை அங்கேயே வச்சு முதல்ல ஐயனார் வழிபாடு தான் முதல்ல கார்னரில் இருந்திருக்கிறது. முதல் வழிபாடு கார்னரில் ஒரு பெரிய சிறப்பான ஒரு கோயில் சொன்னால் வியாவில் ஐயனார் கோயில். அந்த கோயிலெல்லாம் பின்பு அந்த விக்கிரகங்கள் எடுக்கப்பட்டதன் பின்பு அந்த கோயில் உடைக்கப்பட்டு விட்டது. அப்போ உடைக்கிறதுக்கு அதுக்கு இறைவனாலே அதுக்கு தடை இல்லாமல் போய்விட்டது. அதனால் அவரை இடித்து கொண்டு போய் இந்த கோயில் கட்டடங்கள் கல்லுகள் இது கொண்டுதான் கோட்டை கட்டினதாக சொல்லப்படுகின்றது.
உள்ளே பிரதேச சபையை தாண்டி போனால் கொஞ்சம் வெட்டவெளி வயல்களும் பனங்காடும் களபூமி. அது வயல்கள் நிறைந்ததால் தான் களபூமி ஆகியது. கொஞ்ச தூரம் போனால் ஊராத்துறைக்கும் காரை நகருக்கும் இடையில் குறுக்காக கடல். ஊராத்துறைக்கு செல்ல ஒரு பாதை பயணம். இப்போது பெரிய வள்ளம் ஒன்று போய் வருகிறது.
முதல் வந்து ஊர்காவத்துறையும் காரைநகரும் ஒரு பிரதேச சபை என்ற அலகுக்குள்ள தான் இருந்தது. ஆனால் மறைந்த டி மகேஸ்வரனுடைய முயற்சியினால் இந்த பிரதேசம் வந்து Karainagar பிரதேசம் என்றது ஒரு ஊர்காவத்துறையில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்டு தனியான ஒரு பிரதேச சபையாக மாற்றம் பெற்று 2011ஆம் ஆண்டு முதல் தடவையாக அதற்கு ஒரு தேர்தல் நடத்தப்பட்டு 5 உறுப்பினர்கள் ஜனநாயக ரீதியாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டு அந்த பிரதேச சபை இயங்கி வந்தது. அந்த பிரதேச சபையினுடைய பதவிக்காலம் 2015ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 31ஆம் தேதியோட முடிவடைந்துட்டுது. இப்போ அடுத்த ஒரு தேர்தலுக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு நிலைமை இப்போ இருக்குது. இனி வரக்கூடிய தேர்தல் முறையில் நான் நினைக்கின்றேன் 7 அங்கத்தவர்கள் இந்த பிரதேச சபைக்கு தெரிவு செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
முன்னைய காலத்தில் எல்லா தீவுகளுக்கும் இங்கிருந்துதான் கடல் பயணம் தொடங்கும். ராஜேஸ்வரி, குமுதினி என்று லோஞ்சுகள் பயணம் போகும்.
அதாவது காரைநகரில் துறைமுகம்ன்றது எங்கட ஒரு, அதாவது வந்து இப்போ உள்ள சூழ்நிலையில் Karainagar வலந்தலை சந்தி ஒரு நகரமாக காட்சியளிக்கிறது. ஆனால் அந்த காலத்தில் எங்களுக்கு தெரிஞ்ச 90ஆம் ஆண்டுக்கு முதல் காரைநகரில் துறைமுகம் என்ற பிரதேசம்தான் காரைநகரினுடைய நகரம். ஏனென்று சொன்னால் அந்த நகரத்தில் இருந்து பலதரப்பட்ட மக்கள் பல ஊர்களுக்கு செல்வதற்காக வள்ளங்களுக்காக அங்கே வருகை தர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அனலதீவு, எழுவதீவு, புங்குடுதீவு, நைனாதீவு, அந்த மாதிரியான பிரதேசங்களுக்கு இங்கே அங்கே இருந்து பயணிகள் சேவை, படகு சேவை இருக்கும். எந்த நேரமும் கலகலப்பாக இருக்கக்கூடிய ஒரு நகரமாக அந்த ஊர்காவற்றுறை நகரம் இருந்தது. ஆனால் இன்று அது முற்று முழுதாக அழிவடைந்த நிலையிலும் இன்னும் மீழ்ச்சி பெற முடியாத ஒரு நிலைமையிலும் ஆக இந்த மினி பஸ்கள் மட்டும் அந்த இடத்திலே போய் தங்கி நின்று தனது சேவையை ஆரம்பிக்கின்ற ஒரு இடமாக மட்டும் இருக்கின்றதை ஒழிய அந்த இடம் இன்று சில பிரதேசங்கள் கடற்படையினால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது, சில பிரதேசங்கள் அழிவடைந்த நிலையிலே இருக்கின்றது. சீனோர் கட்டடம் முற்றாக அழிவடைந்த நிலையிலே இருக்கின்றதுனாலே சீனோருக்கு வருகை தருகின்றவர்கள் கூட அங்கே இப்போ வருகை தருவதாக இல்லை. ஆனால் இப்போ அண்மையிலே அதை மீளை கட்டியெழுப்பதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கின்றது. அவைகளெல்லாம் சரியான முறையிலே நடந்தால் எதிர்காலத்திலே எழுவதீவு, அனலைதீவு, நைனாதீவு போன்ற பிரதேசங்களுக்கு இங்கிருந்து படகுகள் இயக்கப்பட்டால் மீண்டும் அதுவும் ஒரு நகரமாக மாறுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் Karainagar வலந்தலை சந்தி தான் நகரம் என இப்பொழுது மக்கள் நினைத்திருக்கின்றார்.
இருந்தாலும் Karainagar கடற்கரை யாழ்ப்பாணத்தின் மிக அழகான கடற்கரை. வெள்ளை மணல் சுற்றுலாவுக்கு மகிழ்ச்சியானது. ஊர் சுற்ற வரலாம் இன்னொரு முறை.